வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திவான் பகதூர் ரெட்டைமலையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்கள் தாத்தாவுக்கு.
இரட்டைமலை சீனிவாசனார் அவர்களுக்கு நடைபெறுகின்ற இந்த பிறந்த தினத்தை தமிழகம் மட்டுமல்லாமல் இன்று பெங்களூர், மும்பை போன்ற பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். நம்முடைய தாத்தாவின் புகழை மேலும் பெருமைப்படுத்துகின்ற வகையிலே இந்த விழாக்கள் நடைபெற்று வருகிறது. இப்பொழுது மூன்று அடையாளங்களாக இன்று தமிழகத்தில் இருக்கின்றவர்களுக்கு, பொதுமக்களுக்கும் நம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நம்முடைய தாத்தா திவான் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய அடையாளம் கிடைத்திருக்கிறது. ஒன்று, அவர் பிறந்த கோழியாளம் பகுதி. இரண்டு, அவரை பரிநிப்பாணம் செய்த ஓட்டேரி பகுதி. மூன்றாவது, இப்பொழுது அரசு ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த மணிமண்டபம். இந்த மூன்று அடையாளங்கள் திவான் பகதூர் இரட்டைமலையா சீனிவாசன் அவர்களுடைய புகழை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. இதில் இங்கே பேசிக் கொண்டிருக்கின்ற அபயம் என வழங்கும் பாசறையின் நிறுவனர் தலைவராகிய லெமூரியராகிய எனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்டால், என்னுடைய தாத்தா எனக்காக உழைத்தவர், என் மக்களுக்காக உழைத்தவர், இந்த சமுதாயத்தை தூக்கி நிறுத்தியவர், இத்தனைக்கும் அடையாளமாக விளங்கியவர் எங்களுடைய தாத்தா திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன். நாங்கள் எல்லாம் பௌத்த பெரியார் மு. சுந்தராசனார் அவர்களுக்கு சீடர்களாக இருந்து வழிநடந்து வந்த காலத்திலே திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை சந்தித்த விவகாரங்களையும் அவரை பற்றிய அவர் என்னென்ன செய்தார் என்பதனை பற்றி நேரடியாக சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டு இருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில முதலிலே அம்பேத்கர் இளைஞர் இயக்கத்தினுடைய மாநில துணைத் தலைவராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா AK சாமி அவர்கள் பரிநிப்பாணம் அடைந்துவிட்ட நேரத்திலே ஓட்டேரி சுடுகாட்டில் அவரை அந்த இடத்திலே அடக்கம் செய்தார்கள். அப்படி அடக்கம் செய்கின்ற பொழுது நான் அப்பொழுது அம்பேத்கர் இளைஞர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த காலம். அந்த காலகட்டத்தில் AK சாமி அவர்களுடைய பரிநிப்பாணம் நடைபெற்ற ஓட்டேரி சுடுகாட்டுக்கு சென்றிருந்தேன். அப்படி செல்லும் பொழுது பௌத்த பெரியார் அவர்கள் சொன்ன விடயங்களை மனதில் வைத்துக் கொண்டு அவருடைய சமாதியை தேடினேன். பல்வேறு தலைவர்களுடைய சமாதிகளை நாங்கள் அப்பொழுது அடையாளம் காட்டியிருக்கிறோம். அந்த காலகட்டத்திலே நம்முடைய திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வருடம் ஒரு முறை வந்து அவருக்காக மரியாதை செலுத்துகின்ற பழக்கத்தில் இருந்தனர். அந்த நேரத்தில் அதன் பிறகு மீண்டும் இருக்கின்ற அந்த 12 மாதங்களில் 11 மாதங்களும் என்ன நடக்கும் என்றால், அந்த சமாதி முள் செடிகளும் புதர்களும் ஆகி அந்த சமாதி மூடிவிடும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து குடும்பத்தார்கள் தவிர, அந்த பகுதியில் இருப்போரை தவிர ஏனையோர்களுக்கு திவான் பகதூருடைய சமாதி எங்கிருப்பது என்று அந்த காலகட்டத்தில் தெரியாது. இதுதான் உண்மை. நான் சொல்லுவது 1980களில். அப்பொழுது இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கிற சமுதாய இயக்கங்கள் எல்லாம் அப்பொழுது கிடையாது. பெரிய இயக்கங்கள் எல்லாம் வட மாவட்டங்களில் 2 இயக்கங்கள், அம்பேத்கர் இளைஞர் இயக்கம், அந்த பக்கம் APLF. அதன் பிறகு அது புரட்சி பாரதமாக மாறியது, இது அபயமாக மாறியது. இதுதான் வரலாறு. அப்பொழுது நான் அந்த இடுகாட்டில் ஏ.கே. சாமி அவர்களுக்கு மரியாதை செலுத்திய பொழுது என்னோடு வந்த இளைஞர்களை அழைத்துக் கொண்டு இங்கேதான் திவான் பகதூர் அவருடைய சமாதி இருக்கிறது என்று தேடி கண்டுபிடித்து அந்த முள்புதர்களை எல்லாம் ஒதுக்கி அதிலிருந்து சில அசிங்கங்களை எல்லாம் கையாலேயே அகற்றி திவான் பகதூர் சமாதியை கண்டுபிடித்து இந்த மக்களுக்கு ஒப்படைத்தவன் இந்த லெமூரியன் என்கின்ற அடிப்படையிலே தான் நான் இப்பொழுது என்னுடைய தாத்தாவிற்கு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறேன். அதன் பிறகுதான் சமுதாயத்திற்கு இயக்கம் கட்ட வந்தவர்கள் எல்லாம் பிற்காலத்திலே அந்த பகுதிகளிலே ஒன்றிணைந்து வருடா வருடம் இந்த சமாதியை பராமரிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். இன்னும் மீண்டும் அது மூடிக்கொண்டது, அதே போல ஆகிவிட்டது. அந்த காலகட்டத்திலே நம்முடைய பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றிய தந்தை என் சிவராஜ் அவர்களுடைய மனைவியார் மரியாதைக்குரிய அம்மையார் மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள் பரிநிப்பாணம் அடைந்த பொழுது அந்த இடத்திலே தகனம் செய்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் நாங்கள் அபயம் என்கின்ற இயக்கத்தை ஆரம்பித்து விட்டோம். அப்பொழுது அபயம் இயக்கம் ஆரம்பித்து விட்ட பிறகு நாங்கள் எல்லாம் பேட்ஜ் அணிந்து கொண்டு வந்திருக்கின்ற 100 இளைஞர்களும் பேட்ஜ் அணிந்து கொண்டு அங்கே சென்றோம். மீனாம்பாள் சிவராஜ் அம்மாவுக்கு காலம் முழுவதும் பாபா சாஹிப் தங்கையாக இருந்தவர்களுக்கு அங்கே சைவ முறைப்படி அங்கு பூசைகள் புனஸ்காரம் நடத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொண்டார்கள். ஆனால் அவருடைய மகனார் என்னை அழைத்து, லெமுரியன் இங்க வாங்க, நீங்க நம்ம அம்மாவுக்கு புத்த சரணம் சொல்லுங்கன்னு சொல்லி அம்மா மீனாம்பாள் சிவராஜ் அவர்களுக்கு அவருடைய இறுதி கட்டத்திலே அம்மையார் அவர்களுக்கு புத்த சரணம் சொல்லி அந்த அம்மையாருக்கு தகனம் செய்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கப்பட்டவன் இந்த இயக்கத்தை, அபயம் இயக்கத்தை நடத்துகின்ற லெமுரியன். அந்த நேரத்திலே மீண்டும் நாங்கள் சென்று திவான் பகதூருடைய சமாதியை சுத்தப்படுத்தி மீண்டும் மக்களிடத்தில் ஒப்படைத்தோம். அதில் சில மத அடையாளங்கள் எல்லாம் இருந்தது அந்த காலகட்டத்திலே, அவைகளெல்லாம் மக்களாலேயே நீக்கப்பட்டு விட்டது. இதை இந்த மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு அடிப்படை காரணம், அதன் பிறகுதான் பின்னால் வந்த நம்முடைய சமுதாய இயக்கங்கள் எல்லாம் அங்கே முற்றுகையிட்டார்கள். நம்முடைய அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட நாங்கள் கண்டுபிடித்து மக்களுக்கு அடையாளம் காட்டி அதன் பிறகு ஒரு 6-7 ஆண்டுகள் கழித்துதான் அவருடைய இயக்கம் வெளியிலே தெரிய ஆரம்பித்தது. அதன் பிறகுதான் அதை விடுதலை களம் என்று உருவாக்கினார். அப்பொழுது நம்முடைய அன்பு சகோதரர் சாத்தை பாக்யராஜ் அவர்களுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு வழக்கு தொடுத்து விட்டார்கள். இந்த விடுதலை களத்தை திருமாவளவன் அவர்கள், எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் தூக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார்கள். அப்பொழுது நானும் அன்பு சகோதரர் சைதை அன்புதாசனும் சைதாப்பேட்டையில் இருந்த இப்போது ராஜ் தேட்டர் அப்போ நூறு ஜகான் என்று பேர் தேட்டருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு லாட்ஜில் நாங்கள் ரூம் போட்டு 3 அறைகள் எடுத்தோம். நடு அறையில் நாங்கள், இந்த அறையில வந்து இப்போது வளர்ந்து மக்களிடத்திலே பரிச்சயமாக இருக்கின்ற எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் அப்பொழுது அந்த இரா திருமாவளவன் என்கின்ற நிலையில் அந்த பக்கமாக தம்பி அன்பு சகோதரர் சாத்தி பாக்யராஜ் அவர்கள், இவர்களை வைத்து நாங்கள் இருவரும் அப்போது அம்பேத்கர்களின் கூட்டமைப்பு நடத்தி கொண்டிருந்தோம். நாங்கள் இருவரும் இன்னும் சில தலைவர்கள் சேர்த்துக் கொண்டு சமாதானம் செய்து வைக்க பல்வேறு முயற்சிகள் செய்த பிறகு வழக்காடு மன்றத்தில் இருக்கின்ற காரணத்தால் முடிவை நாங்கள் அப்படி எடுத்துக்கொண்டோம் சொன்னார்கள். அதன் பிறகு அந்த விடுதலை களம் திறக்கப்பட்டது. இன்று ரொம்ப அருமையாக அவர்கள் அதை பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு பயன்பாட்டுக்கு அவர்கள் வணங்குவதற்கு ஒரு இடமாக இருக்கிறது. எனவே முதலில் மக்களுக்கு அடையாளமாக கிடைத்தது அந்த ஊட்டேரியில் இருக்கின்ற அவருடைய சமாதி தான். கோழியாலத்தில் அப்போது சாதாரணமாக வைத்திருந்தார்கள். பிற்காலத்திலே அது நம்முடைய மக்களுடைய உண்மையான விழிப்பால் கோழியாலத்திலே மிகப்பெரிய அளவிலே பிரம்மாண்டமாக அது உருவெடுத்து விட்டது. நம்முடைய சமுதாயத்தினுடைய அடையாளமாக அது மாறிவிட்டது. இதை அரசாங்கம் இங்கு சிறப்பாக இதை பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் இங்கே பார்க்கின்ற பொழுது மற்றவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மணிமண்டபமாக இருக்கிறது. இங்கே பார்க்கின்ற பொழுது திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு மட்டும் பண்ணியிருக்கிறார்கள், வாழ்த்துகிறோம். ஆனால் இது போதாமையாக இருப்பது எங்களுடைய கருத்து. இங்கே இடம் இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் அதை விரிவுபடுத்தி ரெட்டைமலை சீனிவாசனார் சாதாரணமானவர் அல்ல. எத்தனையோ வரலாறுகளை அவரை பற்றி சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய வரலாறுகள் அவருக்கு இருக்குது. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களோடு வட்டமேஜை மாநாட்டிலே கலந்து கொண்டு நம்முடைய மக்கள் பிரச்சனையை எடுத்து சொன்னவர். ஒரு நிமிடத்திலே 5ஆம் ஜார்ஜ் மன்னருக்கும் ராம்சே மேக்டொனால்டு அவர்களுக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற தீண்டாமை எப்படிப்பட்டது என்ற கருத்தை வெளியிட்டு அவர்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு செய்தவர். நிறைய சொல்லலாம். காந்தி அவர்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தார் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி எல்லாம் நிறைய ஆழமான விடயங்கள் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இந்த மக்களுக்காக, எங்கள் சமுதாய மக்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் இன்று கிடைக்கின்ற உரிமைகளுக்கும் அடிப்படையாக அந்த உரிமைகளை பெற்று தந்தார். அதன் பிறகு அதுக்கு முன்பாக இங்க இருக்கிற சமுதாயத்துகளை ஒருங்கிணைத்து அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஆதி திராவிடர் என்கிற பெயரை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஆரம்ப காலத்தில் எம்.சி. ராஜா கொடுத்த அந்த தீர்மானத்தை பிற்காலத்திலே 3 ஆண்டுகள் கழித்து அது ஏன் நீங்கள் நிறைவேற்றவில்லை என்று கேட்டு பெற்று தந்தவர் நம்முடைய தாத்தா திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். நிறைய அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கலாம், சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஒன்றை இங்கே இறுதியாக நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், அப்படிப்பட்ட நம்முடைய புரட்சிக்காரர் தாத்தா திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் பிறந்த மண்ணில் அந்த சமுதாயத்தில் பிறந்திருக்கிறோம் என்ற பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம். வாழ்க அவர்தம் புகழ், ஓங்குக அவர்தம் புகழ் என்று சொல்லிக் கொண்டு இந்த நேரத்திலே திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு அபயமென வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இயக்க பாசறையின் சார்பாகவும் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் சார்பாகவும் அவருக்கு நாம் நன்றி கடன் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
இரட்டைமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இரட்டைமலை சீனிவாசனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அபயம் செலுத்தும் வீர வணக்கம், அபயம் செலுத்தும் வீர வணக்கம், பாசறை செலுத்தும் வீர வணக்கம், பாசறை செலுத்தும் வீர வணக்கம். ஜெய் ஹிந்த்.